Hello my dear friends, how you doing? So பணம் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த பணத்தை எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஸ்டில் நம்ம எல்லாருமே பணத்தை பார்த்து பயப்படுறோம். அது உண்மையா இல்லையா? கண்டிப்பாக தான். ஏன் அப்படின்னா, நீங்கள் பணத்தை பார்த்து பயப்படலை அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த பணம் உங்களை நோக்கி வரும். பட் அளவுக்கு அதிகமான பணம் உங்களுக்கு வரும்போது அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு பயப்படுறீங்க. ஸோ அந்த பயம்தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு பெரிய தடையாக இருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு டெஸ்ட் வேணால் பண்ணி பாருங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இவ்வளோ பணம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசையாக கேட்டு பாருங்களேன், நிச்சயமாக அந்த பணம் உங்களை நோக்கி வருங்க. நம்ம வாய் வார்த்தையாக எனக்கு 50,000 வேணும், 50 லட்சம் வேணும், 1 கோடி வேணும் அப்படின்னு கேட்குறோம். பட் அந்த பணம் நம்மக்கிட்ட வருதுன்னா நம்ம பேனிக் ஆகுறோங்க. ஏன் அப்படின்னாக்கா, என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியுமா? First suspect. Second thing, எனக்கு வந்துட்டு அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கான தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு லாஜிக்கலாக எல்லாமே யோசிக்கிறதுனால தான் உங்களை நோக்கி பணம் வர மாட்டேங்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய அந்த லாஜிக்கல் திங்கிங்லேருந்து வெளியில் வாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் செட் பண்ணுங்கள். அது முழு மனசோட அந்த விஷயத்தை வந்துட்டு டெய்லி நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நோக்கி பணம் வரும். இது வந்துட்டு நான் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் நிறைய கொஷின்ஸ் இருந்தது என்னோடய லைஃப்பில். பட் உண்மையிலுமே எனக்கு அந்த பயம் இருந்தது. இந்த பணத்துக்கு நான் தகுதியானவளா, எங்கேருந்து எனக்கு அந்த பணம் வரும், அண்ட் then யார் மூலமாக வரும், அப்படி வரதா இருந்தால் அது வந்துட்டு என்ன மாதிரியான வழியில் வருது, இப்படியெல்லாம் பல விதமான கொஷின்ஸ் வந்துட்டு என் மைண்டில் ரைஸ் ஆச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிளாங்காக உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத மட்டும் இந்த universe கிட்ட கேளுங்க. இது நடக்குமா அது நடக்குமா அப்படியெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. அப்படி யோசிச்சிங்கன்னாக்க உங்களுடைய அந்த அட்ராக்ஷன் வந்துட்டு கம்ப்ளீட்டாக நடக்காது அந்த process. So I hope you understand what I'm trying to say. Just try பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்கிற கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்.